ஹாய், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் தாங்க உங்கள் திருப்பூர் சுதா பேசுகிறேன். இன்றைக்கி வேலைக்கு போகலிங்க. இன்றைக்கி பொழப்புக்கு எடுத்துகிட்டு நான். காலையில் தண்ணி வந்துச்சுன்னாவே வேலை ஆகிறது இல்லைங்க. தண்ணியை பிடிச்சிட்டு மணி 9 ஆகி போச்சு. சரிங்களா? பிள்ளைகளை கிளப்பி விட்றக்கு. அதுக்கப்புறம் இப்போ கிளம்பி போனால் பஸ்ஸு போயிடுச்சு. பஸ் விட்டுட்டேன். பஸ் விட்டுட்டு சரி 10:30க்கு போகலாம்னு சொல்லி திரும்பி வந்தேன். சித்தங்கூர உட்காந்துருந்து போட்டு படுத்த செத்த தூக்கம் தூங்கிட்டேன். முழிச்சு பார்த்தா மணி 2. என்னங்க, இனி இதுக்கு மேலே எங்கே போய் வேலைக்கு போகிறது? வீட்டில் இருந்தாவே சரியாக வேலையே இருக்குதோ இல்லையோ, வேலைக்கு போயிட்டோம்னா சலுப்பு இல்லைங்க. வீட்டில் இருந்தோம்னா சரியான சலுப்புங்க. கையும் காலும் உடம்பு கிடம்பு எல்லாம் சரியான சலுப்பு. ஏன் கேட்குறீங்க? ஏன்னா இனி இதுக்கு மேலே வேலைக்கு போக முடியாதுன்னு முறையாகி போச்சு. 2 மணி ஆகிப்போச்சு. இனி கிளம்பி வேலைக்கு 3 மணிக்கு போய் எத்தனை ரூபாய்க்கு தைச்சி தள்ள போகிறோம்? அதனால் போகல. காலையில் போய்க்கலான்னு இருந்துட்டேன். சரிங்களா? எதுக்கு இந்த பதிவுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சந்தோஷமான செய்தி. என்ன தெரியுங்களா? என் பையனுக்கு இந்த வருஷத்தோட காலேஜ் முடிய போகுதுங்க. ஏதோ ட்ரைனிங்க்காக நேற்று பெங்களூர் கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க காலேஜிலேருந்து. சரிங்களா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க எனக்கு. ஏன்னா நான்லாம் ஸ்கூலே சரியாக முடிக்கல, அதையும் படிக்கல. சரிங்களா? ஆனால் என் பையன் ஸ்கூல் முழுசாக முடித்து காலேஜ் முழுசாக முடிக்க போகிறான். அது எவ்வளோ பெரிய சந்தோஷம் இல்லைங்களா? அப்பா அம்மாவுக்கு சந்தோஷமே இதுதான் இல்லைங்களா? நல்லா படித்து, என்னங்க, நல்லா படித்து அவங்க வாழ்க்கையை அவங்க சுயமாக பார்த்துக்கிற அளவுக்கு வந்துட்டாலே அதே ஒரு பெற்றவங்களுக்கு அதே சந்தோஷம்தான். ஏன்னுங்கிறீங்க? அவங்க சொந்த காலில் நின்னா போதும் இல்லைங்களா? இப்போ தான் நான் பாதி கிணத்த தாண்டி இருக்கிறேனுங்க. பையன் இந்த வருஷத்தோட முடிக்க போகிறான் காலேஜு. இன்னும் பாதி கிணறு இருக்குது தாண்டறக்கு. என்னங்க, இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குதுங்க. நம்மளாம் காலேஜ் வாசல் கூட மிதிச்சதில்லை. நான் என் பையனை காலேஜில் சேர்த்த போகும்போதும் இப்படி தான் சொன்னேன். தம்பினா, நான் காலேஜே வந்ததில்லை தம்பினா, உன்னை சேர்த்துறக்கு தான் ஃபஸ்ட் டைம் நான் காலேஜில் கால் வச்சுருக்கிறேன், நல்லா படிச்சிருடா அப்படின்னு தான் சொல்லி தான் சேர்த்தியே விட்டேங்க. நான் இன்றைக்கி இந்த வருஷத்தோட முடிக்க போகிறேன் பார்த்துக்கோங்க. கஷ்டப்பட்டு எப்படியோ நம்ம கஷ்டப்பட்டாலும் நம்ம பிள்ளைகள் நல்லபடியாக படிக்க வச்சா அதுவே போதும் இல்லைங்களா? அவங்க நம்மளை மாதிரி கஷ்டப்படாமல் இருந்தால் போதும். அவன் டூரு போகிறேன்னு சொல்லிவிட்டு நேற்று 5 மணிக்கே வந்துட்டேன். சரி, நம்ம பார்க்காதையெல்லாம் நம்ம பசங்களாவது பார்க்கட்டு. என்னங்க, நம்மளாம் இந்த ஊரை தாண்டி எங்கேயும் போனதில்லைங்க பெருசாக அதிகமாக. என்ன போனால் டூருன்னு போனால் மாலையை போட்டு ஓம் சக்தி கோயில், மருவத்தூர், திருச்செந்தூர், கன்னியாகுமரி, தஞ்சாவூர், காஞ்சிபுரம், அப்புறம் தனுஷ்கோடி, ராமேஸ்வரம், இங்கே தான் போயிருக்கிறேங்க. திருப்பதி. இவ்வளவு தான் நான் போயிருக்கிறேன். ஆனால் நம்ம பசங்க படித்து காலேஜில் வேலைக்காக ட்ரைனிங் மாதிரி கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க எனக்கு. இதே பாதி கிணறு தாண்டின மாதிரி ஒரு நிம்மதியாக இருக்குது. ஏனுங்க.